ஆயிஷாவில் இருந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஆசிரியர் தகுதி தேர்வில் நிர்ணயிக்கப்பட்டுள்ள மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ், இந்த மார்க்ஸ் ஆனது ஒரு ஐந்து மாநிலங்களோட ஒப்பீடு. இந்த பிடிஎஃப் ஒரு ஆசிரியர்கிட்ட இருந்து எனக்கு வந்திருக்கு. இந்த ஒப்பீடு சார்ந்த ஒரு பதிவு தான் இந்த சேனலில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு அனுப்புங்க. இனி வரும் காலங்களில் இது போன்ற உரிமைகள் மறுக்கப்படும் பொழுதும் இது போன்ற ஒரு உண்மையான தகவல்கள் இருக்கிறதுலாம் இந்த சேனலில் வந்துகிட்டே இருக்கும். இந்த மினிமம் குவாலிஃபை மார்க்ஸ் தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதிகமாக இருக்குது அப்படின்றது மிக தெள்ள தெளிவான ஒரு எவிடன்ஸ் இருக்குது. இந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணி பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. இந்த பதிவு சார்ந்து உங்கள் கருத்தையும் பதிவு பண்ணுங்கள். தமிழ்நாட்டில் மட்டும்தான் ஓசிக்கு அறுபது பர்சன்டேஜும் S C, S C A, B C, B C M, M B C, டிஎன்சிக்கு ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜ் கொடுத்து வச்சுருக்காங்க. எஸ்டிக்கு நாற்பது பர்சன்டேஜ். இந்த நாற்பது பர்சன்டேஜ் உங்களுக்கு தெரியும், இந்த ஒரு தடவை தான் சிறப்பு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. சரி, இப்போ அடுத்து ஆந்திரா மாநிலத்தில் பார்க்கலாம். ஆந்திரா மாநிலத்தில் பார்க்கும்போது ஜென்ரல் கேட்டகரி அறுபது பர்சன்டேஜ் கொடுத்துட்டு பிசி அப்படின்னு சொல்லி எங்கே எடுத்துகிட்டு வராங்க? பிசினா ஓபிசி பிரிவுக்குள்ளே எடுத்துகிட்டு வர்றது ஐம்பது சதவீதம். இப்போது பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா மாநிலத்தை வந்து ஐம்பது சதவீதம் இருக்குது. சொல்லப்போனால் டெட்டு எக்ஸாமுக்கு அப்புறம் நியமன தேர்வு வைக்கிறதே எப்படி வச்சாங்கன்னா, ஆந்திரா மற்றும் கேரளா போன்ற மாநிலங்களில் தகுதி தேர்வுக்கு அப்புறம் ஒரு நியமன தேர்வு வைக்கிறாங்க. அப்போ நாங்களும் அதே மாதிரி ஒரு தேர்வு வைக்கிறோன்னு அதை வந்து காப்பி அடித்தாங்க, ஃபாலோ பண்ணிட்டாங்க. அப்போ இதை ஏன் காப்பி அடித்து ஃபாலோ பண்ண மாட்டோம்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதற்கான உரிமைகள் கேட்பது தேர்வர்களுடைய உரிமை. நீதிமன்றத்தை நாடினா விடை கிடைக்குமா, இல்லை அரசாங்கத்தை நாடுமா விடை கிடைக்குமா என்பது நீங்களே யோசிச்சு பண்ணுங்கள். இப்போ ஆந்திரா மாநிலத்தில் பிசி ஐம்பது பர்சன்டேஜும் எஸ்சி எஸ்டி டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பர்சனுக்கு இங்கே பாருங்கள், இதில் முக்கியமாக பர்சன் வித் டிசபிலிட்டி அந்த எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு நாற்பது பர்சன்டேஜ் எடுத்துகிட்டு வராங்க. அப்போது இது வந்து ஒரு முறை தான் அப்படின்றது இல்லாமல் இந்த இந்த தடவை பார்த்தீங்கன்னா எஸ்டி பிரிவினருக்கு என்ன பண்ணாங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ் வந்து ஒரு தடவை இது ஸ்பெஷலாக இந்த ஒரு தடவை தான் பண்ணுறோம் அப்படின்னாங்க. ஆனால் ஆந்திரா மாநிலத்தில் பெர்மனண்ட்டாகவே இதுதான் S C S T person with disability ex சர்வீஸ்மேனாவே நாற்பது பர்சன்டேஜ் மார்க்ஸ் எடுத்தால் போதும், அதுதான் குவாலிஃபை மார்க் அப்படின்னு சொல்லி டிக்ளேர்டாக இருக்குது. அப்போ ஆந்திர மாநிலம் கல்வியில் சிறந்ததா, வேலை வாய்ப்புகள் தருவதற்கு சிறந்ததா அப்படின்றது நாம் தான் ஜட்ஜ் பண்ணணும். அடுத்து தெலுங்கானா மாநிலம். தெலுங்கானா மாநிலத்தில் பார்த்தாலும் அங்கே கொடுத்து அறுபது பர்சன்டேஜ் ஓசி கொடுத்து பிசிக்கு ஐம்பது percentage, similarly S C S T different able physical handicap பார்த்தீங்கன்னா நாற்பது பர்சன்டேஜ். அப்போ அறுபது ஐம்பது நாற்பதுன்றது தெலுங்கானாவில் இருக்குது, அறுபது ஐம்பது நாற்பது ஆந்திராவில் இருக்குது. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் மட்டும்தான் எப்படி இருக்குது, அறுபது ஐம்பத்தஞ்சு நாற்பதுன்னு இருக்குது. அப்போ அந்த ஐம்பத்தஞ்சுன்றது கண்டிப்பாக மாற்றம் செய்யலாம். நீதிமன்றத்தை சரியான முறையில் சரியான இந்த எவிடன்ஸோடு நாடினால் மாற்றம் செய்ய முடியும். இந்திய அரசு சட்டம் தமிழ்நாட்டுக்கு மட்டும் வேறையா? இந்திய அரசு சட்டம் இந்தியாவில் உள்ள அத்தனை மாநிலங்களுக்கும் பொருந்தும்.
அந்த அடிப்படையில் அந்த உரிமையை கேட்கலாம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பார்க்கலாம். சத்தீஸ்கர் மாநிலத்தில் பார்த்தாலும் இப்படி தான் வருது. ஓசிக்கு அறுபது பர்சன்டேஜாக கொடுத்துட்டு அடுத்து எடுத்துகிட்டு வராங்க teachers eligibility schedule tribe, schedule caste அந்த அதர் பேக்வர்ட் கிளாஸ், அதாவது ஓபிசி, எம்பிசி, பிசி எல்லாருக்கும் special needs will be required fifty percentage தான் எடுத்துகிட்டு வராங்க. சிறப்பு தானே? மிக சிறப்பான ஒரு இடம் சத்தீஸ்கர் மாநிலம். அடுத்து ஒடிசா மாநிலம். ஒடிசா மாநிலத்தில் பார்த்தாலும் ஓசிக்கு அறுபது பர்சன்டேஜ் கொடுத்துட்றாங்க. அடுத்து S C, S T, physical handicap, O B C and எஸ்சிபிசின்னு ஒன்று எடுத்துகிட்டு வராங்க. எஸ்சி பிசின்றது பதிவு பண்ணுங்கள். எனக்கு தெரியல, நான் தெரிஞ்சால் நான் அடுத்த பதிவில் கொடுக்குறேன். இப்போதைக்கு இந்த செய்தியை முக்கியமாக பார்க்கலாம். மினிமம் பாஸ் மார்க் எவ்வளோ எடுத்துகிட்டு வராங்க? ஐம்பது பர்சன்டேஜ் தாங்க. அங்கே ஐம்பத்தஞ்சு கிடையாது. அடுத்து இன்னொரு மாநிலம் மேகாலயா மாநிலம். மேகாலயா மாநிலத்தில் பார்த்தாலும் என்ன எடுத்துகிட்டு வராங்க? அறுபது percentage, fifteen percentage for S C, S T, O B C and O S T கொடுத்துருக்காங்க பர்சன் வித் டிசபிலிட்டிக்கு. அடுத்து ninety out of one fifty marks general candidate. General கேண்டிடேட்னா ninety எடுக்கணும். ஆனால் அறுபத்தெட்டு mark out of one fifty யாருக்கு? மிக தெளிவாக கொடுத்துறாங்க. அறுபத்தெட்டு மார்க் எடுத்தாவே பாஸா? யாருக்குப்பா? எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, ஓஎஸ்டிங்க அண்டு பர்சன் வித் டிசபிலிட்டி. பேசாமல் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் மேகாலய மாநிலத்தில் போயிட்டு அங்கே இருக்கிற ஒரு அங்கே மேகாலய மாநிலத்தோட மொழி என்னன்னு பா தாய்மொழி பார்த்து தாய்மொழியும் படித்து இங்கிலீஷும் படித்து மேக்ஸ் சயின்ஸு சோஷியலை படித்து அங்கேயே நம்ம வாழ்ந்துடலாம் போல். தமிழ்நாட்டிலிருந்து புலம் பெயர்ந்தால் கண்டிப்பாக டெட் எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் ஆகிடலாம். ஆனாலும் ஏன் புலம் பெயரணும்? நமக்கான உரிமை தானே. இந்திய அரசு சட்டத்தின் அடிப்படையில் என்சிடி நாம்ஸ் வந்து காமன் தானே. என்சிடி நாம்ஸ் காமனாக இருக்கும் பொழுது தமிழ்நாடு மட்டும் ஏன் உச்சாணி கொம்பில் ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜே பிடிச்சி வச்சுருக்கிறாங்கன்றது நீதிமன்றத்தில் கேட்டால் கண்டிப்பாக பதில் கிடைக்கும். அடுத்து மணிப்பூர். மணிப்பூர் மாவட்டம் உங்களுக்கு மாநிலம் தெரியும். மணிப்பூர் எவ்வளோ பெரிய பிரச்சனைக்குரியதுன்னு உங்களுக்கு தெரியும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்டேஜ் ஓசி கொடுத்துட்டு ஐம்பது percentage O B C, S T, S C, physically challenge person எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஐம்பது பர்சன்டேஜ் தான் கொடுத்து வச்சுருக்காங்க. இந்த எவிடன்ஸோட வேறு என்ன எவிடன்ஸுங்க தேவை? இந்த சான்றை எனக்கு அளித்த அந்த ஆசிரியருக்கு நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களும் நன்றிகளும். தமிழக அரசு இதை வந்து கண்டிப்பாக பரிசீலனை பண்ணணும். நீதிமன்றமும் இதை பரிசீலனை பண்ணி மற்ற மாநிலங்களில் எப்படி வந்து இந்த மினிமம் குவாலிஃபை மார்க்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணியிருக்காங்களோ அதே போல் தமிழ்நாட்டிலையும் ரெடியூஸ் பண்ணுறதுக்கு நீதியரசரும் ஆவணம் செய்யணும். இதற்கான உரிமையை நம்ம வாட்ஸ்அப்லேயோ யூடியூப்பில் கமெண்ட் போட்டிருந்தால் கிடைக்காது. ஒவ்வொருத்தரும் உங்களுக்கான உரிமை, உங் நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, பிசி, எம்பிசியில் இருக்கீங்களா, நீங்கள் வந்து பர்சன் டிசபிலிட்டியா, உங்கள் உரிமையை நீங்கள் தான் நீதிமன்றத்தை தனிநபர் வழக்காக நாட வேண்டும். இதை நாடினால் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த எவிடன்ஸை நான் டிஸ்கிரிப்ஷன் தரேன், நீங்களே டவுன்லோட் பண்ணிக்கிட்டு உங்கள் உரிமையை பெற்றுக்கொள்ளுங்கள். இது ஆயிஷாவின் யாதும் ஊரே யாவரும் கேளீர். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த பதிவுகள் இந்த சேனலில் தொடர்ச்சியாக வரும்.